சிம்மராசி நண்பர்களுக்கான டிசம்பர் மாத ராசி பலன்கள். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 7ஆம் தேதி அன்னைக்கு 4ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் 5ஆம் இடத்துக்கு போறார்.
மாதம் உங்களுக்கு
இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டம தினம்.
இது அப்படின்னா
ராசியில பிறந்த படிக்கின்ற குழந்தைகள் மேல் படிப்புக்கு முயற்சித்துக் கொண்டிருப்ப மாதத்திற்கு உண்டான பரிகாரம், சிம்மராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ.
உங்களுக்கு.
ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Jothidar Yugam நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். டிசம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனன கால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த டிசம்பர் மாதத்துக்கு உண்டான கிரக நிலவரம் பார்த்தீங்கன்னா, குரு பகவான் கடக ராசியில வக்கரமா இருக்காரு. கேது சிம்ம ராசியில சஞ்சாரம் பண்றாரு. புதன் சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் இந்த மாச ஆரம்பத்தில் வந்து புதன் வந்து துலாம் ராசியில் இருக்காரு. சுக்கிரன் சூரியன் செவ்வாய் விருச்சிக ராசியில இருக்காரு. குருவின் 5ஆம் பார்வையில், வக்ர குருவின் 5ஆம் பார்வையில். அதே சமயம் ராகு வந்து கும்பராசியில் இருக்காரு. சனி மீன ராசியில் இருக்காரு. சனி நவம்பர் 28ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு. சனிக்கு குரு பார்வை இருக்கு. இது வந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் தான். இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் 5ஆம் தேதி அன்னைக்கு குரு வக்கரகதியில கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பின்னோக்கி நகர்றாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா டிசம்பர் 6ஆம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசிக்கு புதன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். செவ்வாய் தனுசு ராசிக்கு விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு டிசம்பர் 7ஆம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறாரு. குரு பார்வையை விட்டு சனி பார்வையில வந்துடுறாரு 7ஆம் தேதி அன்னைக்கு. ஆனால் அந்த 7ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து 5ஆம் தேதியே வந்து குரு வந்து மிதுன ராசிக்கு போயிட்டாரு. ஸோ இந்த இடத்துலையும் குரு பார்வை வந்துடுது. ஆனால் வக்ர பார்வையாக இருக்குது. அதே சமயம் சூரியன் டிசம்பர் 15ஆம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகின்ற காரணத்தினால மார்கழி மாதம், அதாவது தனுர் மாதம் ஆரம்பம். தனுர் மாத பூஜை விடியற்காலையில் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் போயிட்டு பெருமாள் கோயிலெல்லாம் போயிட்டு தேவார திருவாசகம், அது பெருமாள் கோயிலில் வந்து 4000 திவ்ய பிரபந்தம், சிவன் கோயிலில் தேவாரம் திருவாசகம்லாம் பாடி தெய்வங்களை வழிபடுவது விசேஷமான காலகட்டமாக இருக்கும். அதே சமயம் சுக்கிரன் டிசம்பர் 20ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் வந்து விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அப்போது அந்த தனுசு ராசியில வந்து செவ்வாய், சூரியன், சுக்கிரன் ஆகிய 3 கிரக சேர்க்கைக்கு குரு மற்றும் சனியின் பார்வை வரும். அதே சமயம் 29ஆம் தேதி அன்னைக்கு, டிசம்பர் 29ஆம் தேதி அன்னைக்கு புதனும் அந்த தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. 4 கிரகங்களின் சேர்க்கை அந்த தனுசு ராசியில ஏற்படுறது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கிரக நிலவரத்தை வச்சு தான் உங்களுக்கு பலன்கள் அமைய போகிறது. அது எப்படிப்பட்ட பலன்கள்னு இப்போ பார்க்க போகிறோம். சிம்ம ராசி நண்பர்களுக்கான டிசம்பர் மாத ராசி பலன்கள். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். குறிப்பாக இழந்த கௌரவத்தை, இழந்த மரியாதையை மீட்டெடுப்பதற்கும் அதன் மூலமாக வெற்றிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். இளைய சகோதர சகோதரிகளின் வளர்ச்சி உங்களுடைய கைங்கரத்தின் மூலமாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அட்வைஸ்னால நிறைய லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளின் வளர்ச்சியை கொண்டு குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். குடும்பத்தில் இருந்து வந்த பண பிரச்சனையெல்லாம் தீர்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதில் 4ஆம் இடத்துக்கு புதன் பயிற்சி ஆகிறாரு. மாதம் ஆரம்பத்தில் 5, 6ஆம் தேதி அன்னைக்கு இது உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும், சுகத்தை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும், சொத்து சேர்க்கையை ஏற்படுத்தும். அதே சமயம் 7ஆம் தேதி அன்னைக்கு 4ஆம் இடத்தில் இருக்கிற செவ்வாய் 5ஆம் இடத்துக்கு போறார். இது குழந்தைகளின் பிடிவாத குணத்திற்கு வழிவகுக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். சாரி, எனக்கு என் பொண்ணுக்கு வந்து இப்போதான் திருமணமாக இருக்கு, அந்த பெண்ணுக்கு வந்து குழந்தை பாக்கியம் ஏற்படுமா அப்படின்னு கேட்டால் அதுக்கு வந்து மருத்துவ ரீதியான சில முறைகள் செய்வதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். மருத்துவ ரீதியாக தான் குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிரிகள் தொல்லை இருந்தாலும் எதிரிகளால் ஏற்படுகின்ற அவமானங்களை களைவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு எதிராக திரும்பாது, உங்களுக்கு சாதகமாக திரும்பக்கூடிய வகையில் இருக்குது. உங்கள் கௌரவத்தை காப்பாற்றிக்கிறதுக்கு நீங்கள் எடுத்த முயற்சி வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கும். இந்த மாத கடைசியில் 20ஆம் தேதிக்கு மேலே சுக்கிரன் 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால கலைத்துறை நண்பர்கள், மீடியா தொழில் செய்பவர்கள், அரசாங்க ரீதியாக அரசாங்க கலை டிபார்ட்மெண்ட்டில் வேலை பண்ணுறவங்க, இந்த சினிமா துறையில் வேலை பண்ணுறவங்க, சின்ன திரையில் ஒர்க் பண்ணுறவங்க, இந்த தங்க நகைகள் இமிட்டேஷன் ஜுவல்லரி பண்ணக்கூடிய நபர்கள், இந்த ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் டிசைன் பண்ணக்கூடிய டிசைனர்ஸ், இவங்களுக்கெல்லாம் இப்பொழுது அமோக பலன்கள் ஏற்படும். உங்களுடைய வளர்ச்சியை கண்டு அடுத்தவர்களுக்கு பொறாமைப்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்துகின்ற மாதமாக இந்த டிசம்பர் மாதம் இருக்கும். வெளிநாட்டு தொடர்பான வேலை சார்ந்த விஷயங்களில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும்.
என்ன ஒரே விஷயம்னா உங்கள் எதிரிகளுக்கு பலம் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் அந்த எதிரிகளால் உங்களுக்கு வரவேண்டிய பதவி உயர்வோ செல்வாக்கோ தடுக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. டெம்பரவரியாக, ரொம்ப டெம்பரவரி, ஒரு 2-3 மாதம்னு வச்சுக்கோங்களேன். இந்த 2-3 மாதத்தை வந்து நீங்கள் தாட்டிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்கள் எதிரிகள் காணாமல் போயிடுவார்கள். இது மட்டும் இல்லை, உங்கள் எதிரிகளே உங்களை பற்றி உங்கள் கை எதிரில் கை கட்டிக்கிட்டு வாய் பற்றிக்கிட்டு உங்களுக்கு மரியாதை கொடுத்து சந்தோஷப்படுவாங்க, சந்தோஷப்படுத்துவாங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டம தினம் அப்படின்னா டிசம்பர் 27லேருந்து டிசம்பர் 29ஆம் தேதி வரைக்கும் சந்திராஷ்டம நாட்கள். அஷ்டமஸ்தானத்தில் சனியோடு சேருகின்ற சந்திரன் வார்த்தை குழப்பத்தை ஏற்படுத்துவார். வார்த்தை விரயத்தை உங்களை நிறைய பேச வைப்பார். உங்களை வந்து தூண்டுவார். இதை பேசு, அதை பேசு, ஏதோ ஒரு படத்தில் இருக்காங்க, இதை சொல்ல, அதை பேச, ஏ நீ கேள அப்படின்னு ஒவ்வொருத்தர்கிட்டையும் நீ கேள நீ கேளன்னு நிறைய நீங்கள் பேச வேண்டியது இருக்கும். அதனால் கொஞ்சம் வார்த்தை விரயங்கள் ஏற்படும். இதில் உங்கள் குடும்ப ரகசியத்தை வெளியில் அனுப்பாமல் இருந்தால் நல்லது. குடும்ப ரகசியத்தை வெளியில் சொன்னீங்கன்னா அது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். உங்கள் கௌரவத்தை பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் லாபம் இருந்தாலும் வருமானம் குறைவதற்குண்டான சூழ்நிலை இருக்குது. அதனால் வியாபாரத்தில் பெரிய எதிர்பார்ப்புகள் வச்சுக்காதீங்க. எதிரிகள் தொல்லை, ப்ரொஃபஷனல் எதிரிகள் தொல்லை இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. நீங்கள் அட்வொகேட்ஸ், டாக்டர்ஸ், ஆர்கிடெக்ட்ஸ், என்ஜினியர்ஸ் அப்படின்னா உங்களுடைய ப்ரொஃபஷனல் எதிரிகள் உங்களுடைய வளர்ச்சியை தடுப்பதற்குண்டான குறிப்பாக தொழில் ரீதியான தடங்கல்களை ஏற்படுத்துகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு குறிப்பாக குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் குழப்பங்கள், வார்த்தை விரயங்கள், கணவன் மனைவி உறவில் மனஸ்தாபங்கள் ஏற்படுகின்ற, தடுமாற்றம் ஏற்படுகின்ற சங்கடமான மாதமாக இருக்கும். வெளி வட்டாரத்தில் உங்களுக்கு நல்ல மதிப்பு, ஒரு நல்ல பெண், நல்ல குடும்ப தலைவிங்கிற பேர் வாங்கியிருப்பீங்க. ஆனால் வீட்டுக்குள்ளார உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் உங்கள் கணவருக்கும் ஏழாம் பொருத்தமாக இருக்குது. அதனால் நீங்கள் எதை பேசினாலும் அவர் ஏட்டிக்கு போட்டியாக செயல்படுவார். சில சமயம் அவர் செயல்படுத்துறது பிடிவாதத்தை வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதனால் அந்த இடத்துல வந்து விட்டு கொடுத்து செல்வது நல்லது. விட்டு கொடுக்காம போனீங்கன்னா பிரச்சனை உங்களுக்கு தான். அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த படிக்கின்ற குழந்தைகள், மேல் படிப்புக்கு முயற்சித்து கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய செயல்பாடுகளே, உங்களுடைய வார்த்தைகளே உங்களுக்கு எதிரியாக திரும்பக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. வேண்டாத விஷயத்தை வெளியில் சொல்லாதீங்க. குடும்ப விஷயத்தில் அடுத்தவங்களுடைய தலையீடு இல்லாமல் பார்த்துக்கோங்க. குறிப்பாக உடன்பிறப்புகளின் தலையீடு இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆக்சுவலாக உடன்பிறப்புகள் எனக்கு நல்லது பண்ணுவாங்க அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அவங்க தான் உங்களுக்கு தேவையில்லாத சிக்கலை ஏற்படுத்துவாங்க. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க.
கலைத்துறை நண்பர்களுக்கு சொன்னது போல அரசாங்க அதிகாரிகள் தங்களுடைய கௌரவத்தை விட்டு கொடுத்து செயல்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், சிம்மராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கதிராமங்கலம்னு சொல்லக்கூடிய ஊரில் இருக்கக்கூடிய வனதுர்க்கை துர்க்கை வழிபாடு பண்ணணும். அதுவும் குறிப்பாக இந்த மாதத்தில் முடிஞ்சால் அந்த வனதுர்க்கையை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா அம்மன் கோயில்லையும் இந்த துர்க்கை சந்நிதி இருக்கும். அங்கே போயிட்டு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை துர்கா சப்தஸ்லோக்கியை பாராயணம் பண்ணிட்டு வாங்க. அதை சொல்வதன் மூலமாக உங்களுக்கு எதிரிகளின் தொல்லையை அந்த துர்க்கையின் அருளால் வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவாள். இந்த டிசம்பர் மாத ராசி பலன்கள் உங்கள் ராசிக்கு நான் சொல்லியிருக்கேன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இந்த கோச்சார பலன்கள் எப்படி பொருந்துறது, எப்படிப்பட்ட பலன்கள் தெரிய போகிறது, கொடுக்க போகிறது அப்படிங்கிறது யாருக்காவது தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டு, இல்லை உங்களுடைய எதிர்காலத்தை திட்டமிடுவதற்கு உடனே ஜோசியம் வந்து நெகட்டிவ் தான் எல்லாரும் சொல்கிறாங்க அப்படி இல்லை. வரக்கூடிய மேடு பள்ளங்களை தெரிந்து கொள்வதற்கு ஜோதிஷத்தை பயன்படுத்த வேண்டும். அப்படி உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய ஏற்றங்களையும் இறக்கங்களையும் தெரிந்து கொள்வதற்கு அடுத்த ஒரு வருஷம் 6 மாதம் இல்லை அடுத்த மாதம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள எமது தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு நேரடியாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ தொடர்பு கொண்டு பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். அதற்கு கட்டணம் உண்டு. இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.